அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இலங்கையினுடைய ஒரு அதிசயமான ஒரு மரம்தான் இந்த மரம். இது மன்னாரிலே பள்ளிமுனை எனக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுமார் 800 முதல் 900 வருடங்கள் பழமையான ஒரு மரம். இது பெருக்க மரம் என்று இதனுடைய பேர் சொல்லப்படுகிறது. சுமார் 1277 காலப்பகுதிகளில் இலங்கைக்கு அரேபியர்கள் தங்களுடைய ஒட்டகங்களுக்கு உணவாக கொண்டு வந்த பழத்தினுடைய விதையிலிருந்து முளைத்த மரம் என்று இந்த மரம் நம்பப்படுகிறது. சுமார் 800 அல்லது 900 வருட வரலாறு இந்த மரத்துக்கு இருப்பதாக சுமார் அறியப்படுவதுடன், கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் சுற்றி வளைக்கிற போதுதான் இந்த மரத்தினுடைய சுற்றளவை சாதாரணமாக பார்க்க முடிகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இலங்கையினுடைய அதிசயமான ஒரு மரமாக இந்த மரம் காணப்படுகிறது. இது ஒரு வரலாற்று சின்னம். இன்று பள்ளிமுனையிலே இது பாதுகாக்கப்பட்டு யாரும் ஏறுவதற்கோ அல்லது காயப்படுத்துவதற்கோ முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையில் இந்த மரம் பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர்.